ஓம் நம சிவாய. தஞ்சை பெரிய கோயில் பற்றிய ஒரு கவிதை. தஞ்சை மண்ணின் பெரிய கோயில், தரணி மக்கள் போற்றும் கோயில். தஞ்சை மண்ணின் பெரிய கோயில், தரணி மக்கள் போற்றும் கோயில். தமிழர் பெருமை பறை சாற்றும் தமிழ் வரலாற்றின் நல்ல பதிவு. தமிழர் பெருமை பறை சாற்றும் தமிழர் வரலாற்றின் நல்ல பதிவு. கர்ப்ப கிரகத்தின் மேல் வெற்று விமானம், கட்டிடக்கலையின் உச்சபட்ச அறிவு. கர்ப்ப கிரகத்தின் மேல் வெற்று விமானம், கட்டிடக்கலையின் உச்சபட்ச அறிவு. கிரானைட் கற்களின் கவின்மிகு சிற்பம், திராவிடக் கலையின் சிறந்த கைவண்ணம். கிரானைட் கற்களின் கவின்மிகு சிற்பம், திராவிடக் கலையின் சிறந்த கைவண்ணம். அருள்மொழிவர்மனின் உயரிய கனவு. அருள்மொழிவர்மனின் உயரிய கனவு அருளியது உலகின் உயர்ந்த கோபுரம். அருளியது உலகின் உயர்ந்த கோபுரம். 1000 வருட பழமை கண்டது, 1000வது ஆண்டு விழாவும் கொண்டது. 1000 வருட பழமை கண்டது, 1000வது ஆண்டு விழாவும் கொண்டது. 7 ஆண்டு பணியில் நன்கு முடிந்தது, ஏராளமான பொருட்செலவும் பிடித்தது. 7 ஆண்டு பணியில் நன்கு முடிந்தது, ஏராளமான பொருட்செலவும் பிடித்தது. 1,00,000 கைதிகளின் உழைப்பில் ஒழுங்காக கட்டி முடிக்கவும் பட்டது. 1,00,000 கைதிகளின் உழைப்பில் ஒழுங்காக கட்டி முடிக்கவும் பட்டது. பிரம்மாண்டமான பெருவுடையார் பிரகதீஸ்வரர் என்ற பெயர் கொண்டார். பிரம்மாண்டமான பெருவுடையார் பிரகதீஸ்வரர் என்ற பெயர் கொண்டார். பேரழகில் ஒளிரும் பெரும் நந்தியார் படைத்தது நம் ராஜராஜ சோழனார். பேரழகில் ஒளிரும் பெரும் நந்தியார் படைத்தது நம் ராஜராஜ சோழனார். பெரும் பொக்கிஷமாக நினைத்து நாளும் போற்றி பாதுகாத்திடுவோம் என்னாலும். பெரும் பொக்கிஷமாக நினைத்து நாளும் போற்றி பாதுகாத்திடுவோம் என்னாலும். ஓம் நம சிவாய.